திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசகநாயனார் அருளிச் செய்த எட்டாம் திருமுறை ஆனந்தத்து அழுந்தல். திருச்சிற்றம்பலம். திருவடி அல்லாது துணை இல்லை. போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகம் நின் கழல் இணையலாதிலேனே நெம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து கொஞ்ச அஞ்சலி கணே ஆக என் கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே. மெய்யன்பு வேண்டும். ஐயனின்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேனே நெம்பிரான் மை கலந்த கண்ணி பங்க வந்து நின் கழற்கணே மெய் கலந்த அன்பரன்பு எனக்குமாக வேண்டுமே. எப்பிறவியிலும் உன்னையே வணங்க வேண்டும். வேண்டும் நின் கழற்கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவையென்று அருளுனி பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. திருச்சிற்றம்பலம்.